எல்லாருக்கும் ஹாப்பி சபத், ஓய்வு நாள் வாழ்த்துக்கள். ஆரோக்கிய செய்திக்கு இந்த டாபிக் முன்னாடி ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம். சங்கீதம் 32:11 எடுத்தவங்க வாசிங்க. சங்கீதம் 32:11. நீதிமான்களை கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள் அப்படின்னு இருக்கு. நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா மகிழ்ந்து களி கூறுகிறோமா? எல்லாரும் சும்மா வாயின் வார்த்தையா நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. உண்மையாலுமே உங்களுக்குள்ள இந்த கேள்விகளை நீங்க கேளுங்க. இன்னைக்கு நம்ம டாபிக்கே வந்து எப்படி நம்மளோட மகிழ்ச்சியானது வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஹெல்த் டாக்கா இல்ல ஒரு ஆரோக்கிய ஆலோசனையா நீங்க எடுத்துக்கோங்க. எனக்கு ஏதோ ஒன்று உணர்த்தப்பட்டது, அதனால தான் இன்னைக்கு இதை எடுத்தேன். ஸோ எப்படியெல்லாம் நம்மளோட மகிழ்ச்சியானது டிஸ்டர்ப் ஆகுது, அதாவது மூணு வகையில வந்து டிஸ்டர்ப் ஆகுது. அது மூணுமே நம்ம கிட்ட இருந்துதான். ஒன்று ஃபிசிக்கலா, இன்னொன்று எமோஷ்னலா, இன்னொன்று நம்மளோட வாழ்வின் வாழ்க்கை, நம்ம எப்படி வாழ்றோம் அப்படிங்கிற முறையும் வந்து மூலமாக தான் டிஸ்டர்ப் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து ஃபிசிக்கலா. ஓகே, இப்போ நம்ம நார்மலாக ஃபிசிக்கலாக எப்படி டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஏதாவது அடிபடுறதுனால வர வலியின் மூலமா அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகும். இன்னொன்று நம்மளோட தூக்கம், சரியான ஒரு தூக்கம் இல்லைனாவே நம்ம நல்லா இருப்போமா? அன்னைக்கு அந்த நாளே வந்து நமக்கு வந்து ஒரு டிஸ்டர்ப்ட் மைண்டாக தான் இருக்கும். இன்னொன்று நம்மளோட சாப்பிட்ற உணவு, என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதும் நம்மளோட மென்டாலிட்டியை வந்து டிசைட் பண்ணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் நம்ம முன்னாடி ஹெல்த் டாக்லேயே பார்த்துருக்கோம். அதிக காரம் சாப்பிட்றது, அதிக எண்ணெய் பொருட்கள் சாப்பிட்றதும் நம்மளோட மென்டாலிட்டியை வந்து ஸ்டொமக் டிஸ்டர்ப் பண்ணும். அந்த ஸ்டொமக் வந்து நம்மளோட மென்டல் அப்படியே கட் ஹெல்த் அந்த இது வந்து ஆக்சஸ் நமக்கு இதாகும். அடுத்து வந்து எதை வந்து எதனால வந்து ஃபிசிக்கலாக இதாகுது அப்படின்னா, நம்மளோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ், நமக்குள்ள இருக்க ஹார்மோன்கள் இந்த தூக்கம் சாப்பாடு ஒழுங்கா இல்லை அப்படின்னாவே அது உள்ள இருக்க உறுப்புகள் மூலமா நமக்கு தேவையான ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியா செக்ரீட் ஆகாம அது வந்து நமக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கிறது. இது ஃபிசிக்கலா. எமோஷ்னலாக நம்ம எப்படியெல்லாம் நம்மளோட சந்தோஷமானது வந்து டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ட்ரெஸ்ஸு, எதுக்காவது சும்மா ஸ்ட்ரெஸ் ஆகுறது, இல்லை கோவப்படுறது. நமக்கு இது ஒரு சிலருக்குலாம் நான் வந்து ஷார்ட் டெம்பர்ட் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவாங்க. அது வந்து ரொம்ப பெருமையாக சொல்லக்கூடிய விஷயமா கிடையாது. அந்த டெம்பரன்ஸுங்கிறது தான் டெய்லியுமே தேவன் நொடிக்கும் நொடியும் நமக்கு வந்து வைக்கிற ஒரு டெஸ்ட்டு நமக்கு அப்படிங்கிறது பார்க்குறோம். அடுத்து நம்ம டிப்ரெஷனில் ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்கலனாவே போதும். இப்போ இருக்க ஜென்ரேஷன் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கறது நடக்கலைன்னா உடனே அவ்வளோதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமே நான் ஏன் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க generation okay take it easy அப்படிங்கிற இது. ஆனால் இப்போ இருக்க வர பிள்ளைங்க நிறைய பேர் நிறைய விஷயங்கள், ஒரு சின்ன விஷயம் கிடைக்கலனா கூட அவங்க கிட்ட என்ன இருக்குது, நான் அவ்வளோதான் போச்சு, வாழ்க்கையே போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போயிடுறாங்க. இன்னொன்று ட்ராமா. நம்ம சின்ன வயசுலயோ இல்லை நமக்கு முன்னாடியோ வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அது வந்து அது வெளியில யார்கிட்டயோ சொல்லாம நமக்குள்ளேயே வச்சு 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 அழுத்தமா இருக்கிறது அது ட்ராமாவா மாறுது. எதோ வேணா இருக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு செக்ஷுவல் அப்யூஸாக இருக்கலாம். அது வந்து பிள்ளைங்க வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல மாட்டாங்க. எப்படி பேரண்ட்ஸ் ஏற்றுக்குவாங்க, நம்மளை அடிப்பாங்களோ திட்டுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு அவேர்னஸ் அவங்களுக்குள்ள இல்லாததுனால அதை சொல்ல மாட்டாங்க. இல்லை வேற யாராவது ஒருத்தவங்க அடிச்சிருக்கலாம், இல்லை துன்புறுத்திருக்கலாம் அந்த பிள்ளைங்களை. இல்லை உங்களுக்கே வந்து ஒரு விஷயங்கள், உங்களோட க்ளோஸ் நண்பர்கள் யாராவது இறந்து போனது உங்களுக்கு வந்து அதிர்ச்சியை கொடுத்துருக்கலாம். அந்த அதிர்ச்சி உங்களுக்குள்ளவே இருந்து இருந்து அந்த மாதிரியான ரிலேட்டட் விஷயம் எங்கேயாவது கேட்கல அதை ட்ரிகர் பண்ணும் உங்களை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எமோஷ்னலாக நம்மளை வந்து நம்மளோட மகிழ்ச்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற. இல்லை அப்படிங்கிறப்ப ஒரு நெகட்டிவ் தாட், எப்போ பார்த்தாலும் இல்லை நான் என்னால் பண்ண முடியாது, நம்மளால் முடியுங்கிற விஷயத்த ஏதோ ஒரு தேவ பலத்தால் நம்ம முடியுங்கிறத பாசிபிலிட்டியாக நடக்கணும். இல்லை என்னால் முடியாது, இது என்னால் பண்ண முடியாது, பயமாக இருக்குது, அப்படி இப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு நெகட்டிவ் தாட்ஸை க்ரியேட் பண்ணிக்கிறதும் என்ன ஆகுமா, நம்மளோட மகிழ்ச்சியை வந்து இது பண்ணுமா. அடுத்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான், நம்மளோட லைஃப் ஸ்டைல் எப்படி ஆனது இருக்க வேணும், அது எப்படிலாம் இருக்கிறதுனால நம்மளோட மகிழ்ச்சி குறையுது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், வேலைக்கு போயிட்டு வர்றது ஓகே, பட் நமக்குன்னு நம்மளோட உடலுக்கு தனியாக ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இல்லை ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி வேலை செய்கிறோமா? இன்னைக்கு கிடையாது. நான் வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு லேப்டாப் ஃபுல்லாக உட்காந்து பார்க்குறவங்க இருக்காங்க. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறவங்களும் வீட்டு வேலை செய்கிறது மட்டும் பத்தாது. அது தவிர நம்ம வந்து நம்ம உடலுக்குன்னு ஏதாவது ஒரு உடல் பயிற்சி கொடுக்குறோமா? கிடையாது. அப்படி நம்ம சும்மாவே ஒரு மோட்டரை நீங்கள் சும்மாவே போடாமல் வச்சுருந்தீங்கன்னா எப்படி அது அப்படியே துருப்பிடிச்சோ இல்லை அது ஒர்க் ஆகாமல் இருக்குதோ அப்படிதான் நம்மள பாடியும் அப்படி ஆகிடும். அப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அங்கிள் சொல்லியிருக்காங்க, எக்ஸசைஸ் பண்ணுறதுனால என்னென்ன ஹார்மோன்ஸ் நமக்கு செக்ரீட் ஆகுது, ஹாப்பி ஹார்மோன்ஸ் செக்ரீட் ஆகுது, என்டார்ஃபின் செக்ரீட் ஆகுது. அப்போ அந்த என்டார்ஃபின் செக்ரீட் ஆகாமல் அப்படியே கிடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
ஒரு மோட்டரில் வந்து அங்கே இப்போ பெட்ரோலே நீங்கள் போடல வண்டியில், அப்படியே இதாயிடுமா? பெட்ரோல் போடலன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகுதா? ஆகாது. அதனால தான் முட்டி தேய்மானம் ஆகுது, அங்கங்கே உங்களுக்கு இறுக்கி பிடிச்சிக்குது, வலிக்குது, தசை பிடிக்குது. ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி ஒரு 10 மினிட்ஸ் நம்ம பண்ணால் போதும். அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து அன்ஹெல்த்தி ஹேபிட்ஸ். நமக்கு நம்ம எல்லாருக்குமே இது இருக்கிறது தான். ரொம்ப நேரம் ஸ்க்ரீன் டைமிங், ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்கறது. இப்போ நிறைய பேருக்கு அதுதான் அவங்களோட ஒர்க்காகவே மாறிடுச்சு. ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை வந்து வேற ஏதாவது ஹேபிட்ஸ் லைக் கண்டதையும் கண்ட நேரத்தில் கண்ட இதையும் சாப்பிட்றது, நைட் நேரத்தில் ஜங்க் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஒரு அன்ஹெல்த்தி ஹேபிட்ஸ் வந்து நமக்குள்ளே இருக்கிறதும் வந்து அந்த லைஃப் ஸ்டைலில் நமக்கு இதாகுது. இன்னொன்று புவர் டைம் மேனேஜ்மெண்ட். இந்த டைமில் நம்ம இந்த விஷயங்களை நம்ம முடிக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒர்க்குக்கு ஒர்க் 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 ஒர்க்குன்னு அதுலேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட எனர்ஜியெல்லாம் அதுலேயே ட்ரௌன் ஆகிடுது. கொஞ்ச நேரம் தூங்குறதுக்காவது நம்ம செலவு பண்ணுறோமா? இன்னைக்கு நிறைய பேர், எத்தனை பேர் எவ்வளோ நேரம் தூங்குறீங்க? நான் 12 மணிக்கெலாம் படுத்து 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். அந்த 4 ஹவர்ஸ் பத்தாது, கண்டிப்பாக பத்தாது. அப்போ கண்டிப்பாக 7 to 8 hours sleep நமக்கு தேவைன்னு அந்த ஹெல்த் டாக்லையும் நம்ம பார்த்துருக்கோம். தூக்கம் வரலன்னா அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்மளோட ஹெல்த்தி ஹேபிட்ஸ் என்னென்ன சொன்னேன். நல்லா சாப்பிடணும், டைம்க்கு சாப்பிடணும், டைம்க்கு நம்ம வேலைகளை முடிக்கணும். ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் போங்களேன், எப்படி தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த 1 வீக் நாங்கள் வந்து அது பண்ணி பார்த்தோம். ஆக்சுவலி நாங்கள் எப்பயுமே வாக்கிங் முன்னாடியே முடிச்சிருவோம், மார்னிங்கு இல்லைனா இன் பிட்வீன் எங்களுக்கு டைம் இருக்கையில. இந்த 1 வீக் வந்து நாங்கள் நைட்டு வந்து, ஏன்னா எங்களோட ஃபுட் பேட்டர்ன் கொஞ்சம் மாறிடுச்சு, இப்போல்லாம் பொங்கல் ஹாலிடேஸுங்கிறதுனால மாறினதுனால நைட் வந்து ஒரு 8 o'clock சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலைனால நாங்கள் டின்னர் முடிச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு கேப் விட்டு ஒரு 1 hour walking முடிச்சுட்டு தூங்குங்களேன், எப்படி தூங்க வருதுன்னே தெரியாது. அதுதான் நம்மளோட நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நீங்கள் வேலை செய்யணும். கரெக்டாக பெட்ரோலை மட்டும் போட்டு வச்சுட்டு வண்டி ஓடாமல் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், அதுவும் ஓடாது. போடுற பெட்ரோலுக்கு நீங்கள் வண்டியை ஓட்டணுமா இல்லையா? அப்போ போடுற சாப்பாட்டுக்கு வேலை கொடுக்கணும். இல்லைன்னா சாப்பிடாதீங்க, ஃபாஸ்டிங்கில் இருங்க. இதுதான் அம்மையார் சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு சில காரியங்கள் இதுதான். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன என்னடா இது சும்மா இதுதான் நம்மளோட மென்டாலிட்டி, நம்மளோட ஹாப்பினஸ்ஸையே ஃபுல்லாக குறைக்குது. சின்ன சின்ன விஷயம் மாதிரி தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் தான் லேட்டாக வந்துட்டோம், பரவாயில்ல, ஓய்வு நாளைக்கு எப்படியோ வந்துட்டோம், கடவுள் ஏற்றுக்குவாரா? ஒரு சின்ன விஷயம்தான் டைம். அப்போ அவரோட டைமை நம்ம என்ன பண்ணுறோம், திருடுறோம். அப்போ களவு செய்யாதிருப்பாயாக. அப்போ அங்கேயே நமக்கு போயிடும். அப்போ ஒரு சின்ன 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 விஷயம்தான் நம்மளோட எமோஷ்னலாக என்ன பண்ணுது, டேமேஜ் பண்ணுது. அப்போ இது சின்ன விஷயம் தானே, இதெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டோம்னாவே நம்ம என்ன ஆயிடுச்சு, நம்ம சந்தோஷமாவே இருந்தா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலியில யாரோட மூடு டிசைட் ஆகும்? அம்மாவோட மூட் தான் மெயினாக டிசைட் ஆகும். அவங்க ஹாப்பியாக இருந்தால் அந்த ஃபேமிலியாக ஹாப்பியாக இருக்குமா? அவங்க என்ன காலையிலேருந்து இரிட்டேட்டடாக ஒரு இதாக இருந்தால் அந்த ஃபேமிலி நல்லா ஸ்கூல் கிளம்பி போவாங்களா பிள்ளைங்க? இல்லை வேலைக்கு போகிறவங்க நல்லா போவாங்களா? அப்படிதான் நம்ம ஹாப்பியாக இருந்தால் அந்த சரௌண்டிங்கே ஹாப்பியாக இருக்குமா? அப்போ அப்படிதான் இருக்க சொல்றார் தேவன். நம்ம ஒரு ஹாப்பியாக நல்ல எந்தூசியாஸ்டமாக நம்ம இருந்தோம், உற்சாகத்தோடு இருந்தோம்னா நம்மளை தேடி யார் வருவாங்க? வருவாங்க. ஒரு சில கோட்ஸ் நான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங்லேருந்து நான் வாசிக்கிறேன். பேஜ் நம்பர் 58ல் freely ye have received, freely ye give. இலவசமாக நீங்கள் வாங்கி கொண்டதை இலவசமாக கொடுங்க அப்படிங்கிற ஒரு டாபிக்ல இருந்து ஒரு கோட் மட்டும் வாசிக்கிறேன். When God blesses his children, it is not alone for his own sake, but for their world's sake, as he bestows his gift on us. It is the way we multiply them and imparting. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காருன்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களோட நன்மைக்காக மட்டும் கிடையாது, அதை மற்றவங்களுக்கும் சேர்த்து தான் உங்களுக்காக ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. அதை மற்றவங்களுக்கும் நீங்க செய்து அதை இதை பண்ணணும். ஓகேவா? இன்னொரு வசனத்தை இன்னொரு கோட்டையும் வாசிக்கிறேன். Every Christian is to be missionary. In sympathy and compassion, we are to minister to those in need of help, seeking with unselfish earnestness to lighten the woes of suffering humanity. அப்ப இந்த மருத்துவ ஊழியங்கிறது மருத்துவர்கள் மட்டும் செய்யறது கிடையாது இல்லையா? இது நமக்கு பாஸ்டர் நிறைய வாட்டி ப்ரீச் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் அது கொடுக்கப்பட்ட ஒரு ஊழியமா இருக்குது. யாரெல்லாம் வந்து சஃபரிங், அதாவது குறைபாட்டில் இருக்கிறாங்க, அவங்களால முடியல, இயலாமையில் இருக்கிறாங்களோ, போய் தேடி நம்ம கொடுக்கணும் ஊழியலாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்? நம்மளும் வந்து ஆரோக்கியத்தோடும் மகிழ்ச்சியோடையும் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டும்தான் அந்த ஊழியத்தை எப்படி பண்ண முடியும், எடுத்து செய்ய முடியும். ஒரு வசனத்தோட நம்ம முடிக்கலாம். யோபு 5:17.
எண்ணாதிருங்கள்.
இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். நமக்கு சோதனைகள் வரதா செய்யும், நிறைய விஷயங்கள் நடக்கதான் செய்யும். யோபு அங்க எல்லாம் பெர்ஃபெக்டா தான் இருந்தாரு. ஆனா அவங்களுக்கு வந்து என்ன வந்துச்சு? ஒரு ஸ்ட்ரகிள் வந்துச்சு. அதையும் யார் அனுமதித்தாரு? ஆண்டவர் அனுமதித்தார். சாத்தான் தானாவே போய் கொடுத்தான். ஆனா சாத்தான் யார்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து அங்க பண்ணோம், இது பண்ணாரு. அப்ப யோபு அங்க ஒரு நல்ல ஹாப்பினஸான ஒரு லைஃப்பை தான் லீட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி நம்ம லீட் பண்ணலையும் நமக்கு என்னதான் இருக்கும், ஸ்ட்ரகிள்ஸ் வரதா செய்யும். அதுக்குதான் சொல்றாரு, தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப நமக்கு ஒரு சோதனை வருதுன்னா என்ன, நமக்குங்க பாக்கியவான்களா இருக்கிற நமக்கு தான் சோதனைகள் நிறைய வரும். ஸோ ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். ஓகேவா? இந்த வாய்ப்பை தந்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.